Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. இது எங்கே இருக்குன்னா அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இது நான் போகும்போது எடுத்த வீடியோ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நீங்களே. எங்கள் ஊருன்னு சொல்லும்போது எனக்கு பெருமையாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பெரிய சிவன் இருக்காங்க இந்த இடத்துல. ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கோவில் இது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது வெளியில் அவுட்ரில் நாங்கள் வெளியில் வண்டியில் போகும்போது எடுத்த வீடியோ. நீங்கள் இந்த வழியாக போனீங்கன்னா ஒரு டைம் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் வந்து நான் கருநாள் அப்போ போய் பார்க்கும்போது இன்னும் அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்திருப்பாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் பாருங்கள். நாங்கள் உள்ளே திரும்பி போகிறோம். ரிட்டன் கோயில் உள்ளே போகிறதுக்காக போயிட்டுருக்கோம். கோயில் உள்ளே வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நிறைய கும்பம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்திருந்தாங்க ஃபேமிலியோட. ஹாப்பியாக இருந்தது. பசங்களை இட்டுட்டு போனப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்களும் போய் பாருங்கள். பெரிய நந்தி இருக்கா வச்சுருக்காங்க. அந்த நந்தி வந்து காலையில் வந்து சூரியன் உதிக்கும்போது அந்த ஒளி வந்து உள்ளே வந்து சிவன் லிங்கத்துக்கிட்ட இருக்க கருவறை சாரி கருவறையில் இருக்கிற சிவலிங்கத்துக்கிட்ட ஒளி அடிக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நந்தி எவ்வளோ பெரிய நந்தின்னு. தந்த மரம் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பெரிய நந்தின்னு. நல்ல பெரிய சிவலிங்கமாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்து சிவனுக்கு பின்னாடி வந்து நாகலிங்கம் வச்சிருப்பாங்க. சாமி கும்பிட்டு வந்தாச்சு. வரும்போது எடுத்தது தான். ஏன்னா உள்ளே செல்லெல்லாம் அலோடு இல்லை.
சாமி கும்பிட்டு கீழே இறங்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்களும் இந்த வழியாக போகும்போது இந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணுங்கள் சிவலிங்கத்தை, அவ்வளவும் நல்லது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். பாருங்கள், எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த இடத்துக்கு போயிட்டு வந்ததுக்கே மனசுக்கு ஃப்ரீயாக இருந்தது. Thank you friends.